ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ஒரு ஆட்டுக்கால் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரியட்டுன்ட்டு ஒரு பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு கூடவே 6 பல் பூண்டு தட்டி போட்டுட்டு வதங்கணும். இது நல்லா வதங்கத்துக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு தக்காளி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து போட்டுக்கலாம். கூடவே இன்னொரு தக்காளியை நல்லா கையால் மேஷ் பண்ணி விட்டுக்கணும். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கணும். இது ஒரு பச்சை வாசனை பொறுத்த வரைக்கும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அது கூடவே வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க ஆட்டுக்கால் எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கலாம். ஆட்டுக்காலை போட்டுட்டு கரண்டியால் நல்லா ஒரு 3-4 டைம் கிளறி விட்டுட்டு கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கணும். கூடவே 3லேருந்து 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது 3 பேருக்கு கரெக்டாக இருக்குங்க. இளம் ஆட்டுக்காலாக இருந்ததுன்னா 2லேருந்து 3 விசில் விட்டுக்கலாம். இதுவே முத்தன ஆட்டுக்காலாக இருந்துச்சுன்னா 4லேருந்து 5 விசில் விட்டுக்கணும். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் விட்டுக்கலாம். ப்ரெஷர் போனதும் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ஆட்டுக்கால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. Thank you.